ஓம் நம சிவாய அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஐந்து எழுத்து மந்திரம். இந்த ஐந்து எழுத்து மந்திரங்கள் வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் இந்த ஐந்து எழுத்துக்களும் ஒவ்வொரு பஞ்சபூதங்கள்ல உள்ளடக்கியதான் இந்த ஐந்து எழுத்துக்களுமே. இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் இந்த பஞ்ச ச பஞ்ச சபைகள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ அந்த பஞ்ச சபை ஸ்தலங்கள் எது அப்படிங்கிறத இதில் பார்க்க போறோம். அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சு, இந்த பஞ்சம்ங்கிறது ஐந்து அப்படின்னு அர்த்தம். இந்த ஐந்து அதாவது எது என்ன அஞ்சு அப்படின்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இதுதான் அந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது. இந்த பஞ்சபூதங்கள் ஒன்பது நவகிரகங்கள். இந்த ஒன்பது நவகிரகங்கள் சென்னையில எங்க இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா சென்னை மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு வந்துட்டு இருக்காங்க, கும்பகோணத்தை சுற்றி உள்ள இதுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வராம அங்கங்கே இருக்கிறதுக்கு இன்னைக்கு உள்ளது பார்த்தீங்கன்னா ஆஹ், நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய டிராஃபிக் ஆகுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ந- நிறைய செலவு செய்ய வேண்டியது இருக்கு. இந்த குழந்தைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகணும், லீவ் போட்டு வர வேண்டியதா இருக்கு. ஸோ அதனால சென்னை மக்களுக்காக அங்க உள்ள இந்த ச- நம்ம சேனல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் டீப்பாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ சென்னையில் உள்ள மக்கள் அங்கேயே உள்ள கோயில்களை பற்றி, கோயில்களை இந்த நவகிரக ஸ்தலம் போகணும் அப்படின்னா அங்கே உள்ள கோயில்களே நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி தூத்துக்குடி சைடு போனீங்க அப்படின்னா அங்கே பஞ்ச நவகிரக ஸ்தலங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அங்கங்கேயுமே ஸ்தலங்கள் இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம எடுத்து பா பேச போகிறோம். இதில் இதில் இன்னைக்கு நம்ம பேச போகிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில் உள்ள நவகிரக ஸ்தலங்களை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ப- பஞ்சபூத பஞ்ச சபை ஸ்தலங்கள் அப்படிங்கிறது எது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பஞ்ச சபை அப்படிங்கிறது பஞ்சபூதங்கள் பார்த்தோம், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு பார்த்தோம். இதுல அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சபை ஸ்தலங்கள் எங்கெங்க இருக்கு, இது அதாவது இந்த பஞ்ச இந்த பஞ்சபூதங்களும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நமசிவாய, ஓம் நமசிவாய அப்படிங்கிற இந்த ஐந்து எழுத்து மந்திரத்துக்குள்ளார இருக்கு. ஸோ இந்த ஐந்து எழுத்து மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க நமது உடல்ல வந்து இந்த அந்த பஞ்சபூதங்கள் தான் நம்ம உடல்ல இருக்கு. இந்த நம்ம மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க இந்த பஞ்சபூதங்களும் நமக்கு தேவையான ஆற்றலை தேவையான நேரத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பஞ்சபூதங்களும் சமநிலையில இருக்கும்போது தான் நமது உடல் அப்படிங்கிறது சமநிலைப்படும். ஒன்று அதிகமாகவோ கம்மியாகவோ இருந்தால் அதுல பிரச்சனைகள் வரும். வாத பிரச்சனை, கபம் அப்படிம்போம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணமே என்னன்னா இந்த பஞ்ச ம, இந்த பஞ்சபூதங்கள் இருக்க ந- இதுல இருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் வந்து நமக்கு அதிகமாகவோ கம்மியாகவோ இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி நடக்குது. ஓகேங்களா? இதுல நம்ம இந்த பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சபை ஸ்தலங்கள் அப்படிங்கிறது. பஞ்சசபை ஸ்தலங்கள்ல நம்ம முதலாவதா இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா முதல் எழுத்து என்ன? நமசிவாய அப்படிங்கிறதுல முதல் எழுத்து என்ன? ம், ந அப்படிங்கிறோம். இந்த ந அப்படிங்கிறது திருநெல்வேலியில உள்ள தாமிரபரணி. திருநெல்வேலியில் உள்ள தாமிரபரணி தான் இந்த நா எழுத்துக்கான சபை. அடுத்து பார்த்தோம்னா ம, த- இது வந்து திருக்குற்றாலம் சித்திர சபை அப்படின்னு பேரு. மாங்கிற எழுத்து திருக்குற்றாலத்துல உள்ள சித்திர சபை அப்படிங்கிறது. சி அப்படிங்கிறது ரத்தின சபை. இது எத- எங்க இருக்கு? திருவலங்காடு. ரத்தின சபை எங்க இருக்குன்னா திருவலங்காட்டுல இருக்கு. அடுத்தது வந்து வ, இது வரைக்கும் நம்ம சி பார்த்தோம். வா அப்படிங்கிற அந்த எழுத்து பொற்சபை அப்படின்னு பேரு. இந்த பொற்சபை அப்படிங்கிறது தான் திருத்தில்லை. இந்த திருத்தில்லை அப்படிங்கிறது தான் இப்போது சிதம்பரம் என அழைக்கப்படுது. சிதம்பரம் கோயிலுங்கிறது அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்றமான ஒரு கோயில் அது. அங்க அந்த சிவனுடைய அபிஷேகங்கள் தினந்தோறும் நடைபெற்று இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பார்த்தீங்க அப்படின்னா ஏ மதுரையில உள்ள வெள்ளி சபை அப்படின்னு பேரு. மதுரையில உள்ள வெள்ளி சபை தான் இந்த ஏ என்ற எழுத்துக்கான மந்திரங்கள். அதாவது பஞ்சபூதங்கள் பார்த்தோம். இந்த பஞ்சபூதங்கள் எது எதுனா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு பார்த்தோம். இதுக்கான சபைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இதனுடைய இந்த பஞ்சபூதங்களை அடக்கி தான் இந்த நமசிவாய அப்படிங்கிற ம மந்திரம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ம இந்த நமசிவாயங்கிற மந்திரம் எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். இதற்கான தலங்கள் அப்படின்னு பார்த்தோம். இதற்கெல்லாம் மூலமா இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தா எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான் அப்படிங்கிறது இருக்காரு. அந்த சிவபெருமானுடைய அஞ்சு சபைகள்ல ஒண்ணு ஒவ்வொரு சபைகள், அதாவது நமசிவாய அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு சபைகள்ல வழிபடப்படுது. ஸோ அதனாலதான் இந்த தாமிரபரணி அப்படிங்கிறது தாமிரபரணி சித்திர சபை, சாரி தாமிர சபை, தாமிர சபை, சித்திர சபை, பொற்சபை, வெள்ளி சபை அப்படின்னு அஞ்சு பூதங்களால் இந்த சபைகள் நிர்வகிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி இந்த கோயில்களை நம்ம போய் கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம மனசுல மகிழ்ச்சி பொங்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த தாமர சபை அப்படிங்கிறது திருநெல்வேலியில இருக்கு. சித்திர சபை அப்படிங்கிறது குற்றாலத்துல இருக்கு. நம்ம குற்றால அருவி இப்ப கேள்விப்பட்டிருக்கோம். அங்க உள்ள இந்த குற்றாலீஸ்வரர் தான் இந்த சித்திர சபையா இருக்கு. ரத்தன சபை அப்படிங்கிறது திருவலங்காடுல இருக்கு. இந்த தஞ்சை மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த திருவலங்காடு அப்படிங்கிறது. சிதம்பரம் எல்லாருக்குமே தெரியும், கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடியதான் இந்த சிதம்பரம் அப்படிங்கிறது. அங்கதான் பொற்சபை அப்படிங்கிறது இருக்கு. மதுரை எல்லாருக்குமே கேள்விப்பட்ட தான் வெள்ளி சபை அப்படிங்கிறது அங்கதான் இருக்கு. ஸோ இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை தினந்தோறும் நூத்தி எட்டு முறை காலையில் மாலையில் ஜெபிக்க ஜெபிக்க நமது மனம் அப்படிங்கிறது அவ்வளவு தூய்மைப்படும், நிம்மதி அடையும் அப்படிங்கிறது வந்து வரலாற்று உண்மை. இதை நிறைய சித்தர்கள் முனிவர்கள் அனைவருமே அனுபவிச்சு எழுதுனது தான் இந்த மந்திரங்கள். ஸோ இந்த அதனால நம்ம இந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தினந்தோறும் ஜெபிப்போம். ஓகேங்களா? இந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இந்த பஞ்சபூதங்க பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்களுக்கான இந்த சபைகள் எது அப்படின்னு பார்த்தோம். இந்த பஞ்சபூதங்களுக்கு அடுத்து என்ன பார்த்தோம்? அடுத்து அந்த நவக்கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இந்த நவக்கிரகங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, அதாவது இந்த நவக்கிரகங்களுக்கான கோயில்களை வந்து நீங்க வந்து ஒவ்வொரு சென்னையிலேருந்து எல்லாரும் இந்த பக்கம் வர முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சென்னையில உள்ள கோயில்களை நம்ம இதை வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூரியனுக்கான கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில உள்ள செங்குன்றத்துல தான் ஞாயிறு கோவில் அப்படின்னு இருக்கு. சென்னையில செங்குன்றம் அப்படிங்கிற ஊர்ல சூரியனுக்கான நவகிரக கோயில் இருக்கு. ஞாயிறு கோயில் அப்படின்னு இதுக்கு பேரு. அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன்.
சந்திரன் இவருக்கு அமைந்துள்ள க கோயில் எங்க, இவரு அந்த கோயில் பேர் என்னன்னா அகஸ்தியர் கோயில் தான் இருக்கு. அகஸ்தியர் கோயில் தான் இருக்கு. இது எங்க இருக்குன்னா சென்னை பா டி நகர்ல உள்ள பாண்டி பஜார்ல இருக்கு இந்த கோயில். சந்திரனுக்கான நவகிரக ஸ்தலங்கள்ல சந்திரனுக்கான ஸ்தலம் எங்க இருக்கு அப்படின்னா சென்னை பாண்டி பஜார்ல இருக்கு. அடுத்து செவ்வாய்க்கான அகத்தீஸ்வரர் கோயில் எங்க இருக்குன்னா செவ்வாய்க்கான அகத்தீஸ்வரர் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வில்லிவாக்கத்துல இருக்கு. அடுத்து புதனுக்கான ஸ்தலம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாலங்காடுல இருக்கு. அடுத்து வியாழனுக்கானது பார்த்தோம்னா பாடி வலிதாயநாயார் கோயில் இருக்கு. சுக்கிரனுக்கு பாத்தீங்கன்னா மயிலாப்பூர்ல வெள்ளீஸ்வரர் கோயில் அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அடுத்தது சுக்கிரனுக்கு பாத்தீங்க சுக்கிரனுக்கு வெள்ளீஸ்வரர் கோயில் அப்படிங்கிறது இருக்கு. சனிக்கு பாத்தீங்கன்னா பூக்கடையில இருக்கக்கூடிய சென்னையில தங்கசாலை கோல்டு ஸ்ட்ரீட்ல அமைந்துள்ள ஈஸ்வரன் கோயில்ல இந்த சனிக்கான நவகிரக ஸ்தலம் அங்க இருக்கு. அடுத்து ராகு கேதுக்கு பாரிமுனை அப்படிங்கிறோம். இந்த பானை பாரிமுனை அப்படிங்கிறது வந்து மண்ணடியில இருக்க உள்ளக்கூடிய மல்லீஸ்வரர் கோயில் அப்படிங்க அங்கேயும் இருக்கு. மல்லீஸ்வரர் கோயில்லையும் ராகு கேதுக்கான ஸ்தலம் இருக்கு. குன்றத்தூர் நாகேஸ்வரர் கோயில்லையும் இந்த நாக ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த கோயில்ல நம்ம போய் வழிபட்டு வந்தோம் அப்படின்னால் நமக்கு சிறப்பானதாக இருக்கும். திரும்ப ஒரு வாட்டி எல்லாத்தையுமே சொல்றேன் நான். சூரியனுக்கு சென்னையில உள்ள செங்குன்றம் கோயில்ல இருக்கு, அது பேரு ஞாயிறு கோயில் அப்படின்னு பேரு. அடுத்து சந்திரனுக்கு பார்த்தோம் அப்படின்னா பாண்டி பஜார்ல உள்ள அகத்தீஸ்வரர் கோயில், அகஸ்தியர் கோயில். செவ்வாய்க்கு பார்த்தோம் அப்படின்னா வில்லிவாக்கத்துல உள்ள அகத்தீஸ்வரர் கோயில். புதனுக்கு திருவாலங்காடு. வியாழனுக்கு பாடி பாடியில் உள்ள வலிதாயநாயர் கோயில் அப்படிங்கிறது பாடியில இருக்கு. அடுத்து சுக்கிரனுக்கு பார்த்தோம்னா மயிலாப்பூர்ல வெள்ளீஸ்வரர் கோயில் அப்படிங்கிறது இருக்கு. சனிக்கு சென்னை பூக்கடையில உள்ள ஆஹ் ஈஸ்வரன் கோயில். அடுத்தது ராகு கேதுக்கு பார்த்தோம் அப்படின்னா சென்னை பாரிமுனையில் மண்ணடியில இருக்கிற மல்லீஸ்வரர் கோயிலும் இந்த ராகு கேதுக்கான கோயில் தான். குன்றத்தூர்ல உள்ள நாகேஸ்வரர் கோயிலும் இந்த ராகு கேதுக்கான ஸ்தலம் தான். ஸோ இந்த ராகு கேது ஸ்தலம் இந்த இந்த எல்லாத்துலயுமே பார்த்தோம் அப்படின்னா இங்க எல்லா இடத்துலயுமே பார்த்தோம் அப்படின்னா சிவன் தான் மூல மூலவராக இருப்பாரு. இந்த மூலவர் தான், அதுக்காக தான் இந்த மூலவருடைய முக்கியத்துவத்தை சொல்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த பஞ்சபூத ஸ்தலங்களை பத்தி பார்த்தோம், பஞ்ச சபைகள் அப்படிங்கிறது. ஸோ இந்த பஞ்ச சபைகளுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த நவகிரக சென்னையில் உள்ள இந்த நவகிரக கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சி உங்களை எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான ஆன்மீக வீடியோக்கள் நிறைய போடணும்னு ஆசை, வேலை பளு காரணமாக தான் போட முடியல. ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.